எஸ் என் சக்திவேல் சார் வாழ்க்கையில் எனக்கு கிடைத்த ஒரு மிகப்பெரிய ஒரு நண்பர், என்னுடைய வெல்விஷர். பட்டாபி அப்படின்ற ஒரு கேரக்டர் மூலமாக தமிழக மக்களிடையே எனக்கு பெயர் கிடைத்து இந்த அளவுக்கு நான் வந்திருக்கேன்னா அதுக்கு ராடான் நிறுவனமும் சக்திவேல் சாரும், சக்திவேல் சார்கிட்ட என்னை பற்றி சொன்ன என்னுடைய அன்பு தம்பி நடிகர் செல்வாவும் தான் காரணம். மற்றபடி இன்னும் சொல்லணும்னாக்க நிறைய பேரை சொல்லணும். இதில் முக்கியமாக எஸ் என் சக்திவேல் அவர்கள். அவர் இன்று விடியற்காலை 2 மணிக்கு இறைவனடி சேர்ந்து விட்டார் அப்படின்றத கேள்விப்பட்டோன்னே எனக்கு ரொம்ப வேதனையாக இருந்தது. நல்ல மனிதர், போராட்டம் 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 தான் வாழ்க்கை. அந்த போராட்டத்தினுடைய அவர் இறைவனடி சேர்ந்து விட்டார் அப்படிங்கிறத நினைக்கும்போது ரொம்ப கஷ்டமாக இருக்கு. என்ன சொல்றதுன்னு தெரியல. மரணம் பொதுவான ஒன்று. சில மரணங்கள் நம்மளால ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. ஆனால் ஏற்றுக்கிட்டு தான் ஆகணும், வேற வழி இல்லை. அவரது ஆன்மா இறைவன் நிழலில் இளைப்பாறட்டும் அப்படின்னு தான் வேண்டிக்க முடியும். இனிமேல் எந்த பிறப்பில் பார்க்க போறோம் அப்படின்றது ஒரு மிகப்பெரிய கேள்விக்குறி. நடக்க போறதில்லை. நல்லபடியாக போய் இறைவன் நிழலில் இளைப்பாருங்க சக்தி சார் அப்படின்னு தான் நான் வேண்டிக்கிறேன். அவருடைய குடும்பத்துக்கு என்னுடைய ஆழ்ந்த இரங்கல்கள். அவ்வளோதான்.